இப்போ சாரீ வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். ஒரு 20,000 ரூபா போட்டு ஒரு பட்டு சாரீ வாங்குறதுக்கும் நம்ம சாரீ நீங்கள் வாங்குறதுக்கும் சேம் லுக்கு, சேம் அந்த வீவிங் ஸ்டைலும் ஒரே மாதிரி இருக்குங்க. பட்டு சாரீ வியர் பண்ணால் உங்களுக்கு என்ன ஒரு ஃபீல் வருதோ அதே ஃபீல் வந்து நம்ம இந்த பிரைடல் சாரீஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அவ்வளோ சாரீ வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பார்த்தீங்களா? இது வந்து பல்லு, பட்டு சாரீ டிசைன் அப்படியே நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து பிளவுஸுங்க. பிளவுஸ்லேயும் உங்களுக்கு ஜரிகை பார்டர் வந்துடும். உடல் ஃபுல்லாகவும் உங்களுக்கு இந்த மாதிரி அழகான எல்லோ டிசைன் வந்து நம்ம கொடுத்துருக்கோங்க. இந்த சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா? இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. இந்த லாவெண்டர் கலர்ஸ், லாவெண்டர்ல என்ன டிசைன் நம்ம லான்ச் பண்ணாலும் சாரீ வர வர சோல்ட் அவுட் ஆகிட்டே இருக்கு. உங்களுக்கு இந்த சாரீஸ்லாம் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. சாரியோட ஃபோட்டோஸ் எல்லாமே வாட்ஸ்அப்லேயே நாங்கள் ஷேர் பண்ணுவோம். ஓகேங்களா? இப்போ நான் இதில் ஒன் பை ஒன்னா கலர்ஸ் காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த லாவெண்டர்லேயே நம்ம வந்து நிறைய டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். பாருங்க, இது ஒரு டிசைனு, இது ஒன்று பார்த்தீங்கன்னா 4, 5, 6. ஒரு லாவெண்டர் கலர்லேயும் நம்ம 6 டிசைன் நம்ம கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங் தான். உங்களுக்கு இதுல எந்த சாரீ வேணாலும் டிஸ்பிளே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஓகேங்களா? மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோஸ் பாருங்க. இந்த சாரியோட ஹோல்சேல் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 1300 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன். இதே சாரி நீங்க வெளியே மார்க்கெட்ல போய் வாங்கினீங்கன்னா 2500 ரூபா சொல்லுவாங்க. ஓகேங்களா? நாங்கள் டைரக்ட் மேனுஃபேக்சர்னால உங்களுக்கு வந்து மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ இதுல கலர்ஸ் காமிக்கிறேன், அப்படியே ஒன் பை ஒன்னா கலர்ஸ் பாருங்க. எல்லாமே யூனிக்கான கலர் காம்பினேஷனுங்க. இந்த மாதிரி கலர்ஸ்லாம் உங்களுக்கு எந்த ஒரு நீங்க ஒரு பெரிய ஒரு ஷோரூமுக்கு போனாலும் சரி, ஒரு பெரிய பெரிய போட்டிக்ஸ்ல போய் பார்த்தாலும் இந்த அளவுக்கு உங்களுக்கு கலர் காம்பினேஷன் காமிக்க மாட்டாங்க. பட் ஆனால் நாங்கள் மேனுஃபேக்சர்னால உங்களுக்கு எல்லா கலர் காம்பினேஷனும் வாட்ஸ்அப்லேயே ஃபோட்டோவில் கொடுத்துக்கிட்டே இருப்போம். நீங்கள் எந்த சாரி வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு சாரினாலும் ஹோல்சேல் ரேட் வாங்கிக்கலாம். நம்ம இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல watsapp group link கொடுத்துருக்காங்க, அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி புது புது அப்டேட்ஸ் வந்து நம்ம அந்த வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். இப்போ எனக்கு பின்னாடி ஸ்டாண்ட்ல பாருங்க, ஒவ்வொரு கலர்ஸும் பல்காக தான் இருக்கும். யூனிஃபார்ம் ஆர்டர் வேணும், ஒரே கலர்ல ஒரு 20 சாரி வேணும்னாலும் நம்மகிட்ட ரெடியாக வாங்கிக்கலாம். உடனே இருக்கு, உடனே நம்ம டிஸ்பேச் பண்ணிடுவோம். இது ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிள் தான் நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஓகேங்களா? எல்லாமே பிரைடல் சாரீஸ். நீங்க எந்த ஒரு போட்டிக்கு போனாலும் சரி இந்த அளவுக்கு சாரீ வச்சு சேல்ஸ் பண்ண மாட்டாங்க. நாம மேனுஃபேக்சர்னால உங்களுக்கு நம்ம இந்த அளவுக்கு ஹியூஜ் ஸ்டாக் பாத்தீங்களா? ஒவ்வொரு கலர்லையும் பாருங்க, எத்தனை கலர்ஸ் நம்ம ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். ஸ்டாக் ஹியூஜ் ஸ்டாக் வச்சிருக்காங்க. எல்லாமே ஹோல்சேல் ரேட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் மட்டும் பண்ணுங்க, உங்களுக்கு நான் போட்டோஸ் எல்லாமே வாட்ஸ்அப்லேயே ஷேர் பண்றேன். நீங்க அது பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்க ஆர்டர் பண்ணலாம். ஓகேங்களா? நீங்க வந்து போட்டோஸ்க்காக நீங்க மெசேஜ் பண்ணாலும் நாங்கள் தாராளமாக உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்ல போட்டோ சென்ட் பண்ணுவோம். நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாம் செக் அவுட் பண்ணி பாருங்க. அப்பதான் நம்ம என்னென்ன வீடியோஸ் போடுறோம் உங்களுக்கு எல்லாமே தெரியும். பாருங்க, இந்த கலர்லாம் டூயல் டோன் கலரு பாத்தீங்களா? எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங். ஒரு 20 சாரி ரெடியா இருக்கு. இது லாவெண்டரு, ஆர் ப்ளூ, இப்போ இந்த சாரீ தான் இருக்கிறதுலே ஃபாஸ்ட் மூவிங்க. இந்த சாரீஸ்லாம் வர வர சோல்ட் அவுட் ஆகிட்டே இருக்கு. இப்போ பொங்கலுக்கு நம்ம ஓட்டி வச்சிருக்கோம். நீங்கள் பிரைடல் சாரீஸ் வெளியே போய் செக் அவுட் பண்ணி பாருங்க, 2500 ரூபா சொல்லுவாங்க. அதே சாரி நம்ம வெறும் 1300 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஒரு சாரினா ஹோல்சேல் ரேட்ல உற்பத்தியாளர் விலையில நீங்கள் நம்ம கிட்ட வாங்கிக்கலாம். ஓகேங்களா? Thank you.